kovai மாநகராட்சி 7வது வார்டில் 25 கோடி ரூபாய் மதிப்புள்ள சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டு. kovai மாநகரத்துக்குட்பட்ட கோல்டுவிங்ஸில் இருந்து வீரியம்பாளையம் செல்லும் வழியில் 50 அடி பிரதான சாலையில் உள்ள ராமலட்சுமி நகரில் சொந்தமான இடத்தில் 145 அடி நீளத்திற்கும் 32 அடி அகலத்திற்கும் ஆக்கிரமித்து கோவில் கட்டியுள்ளனர். இதுகுறித்து பலமுறை மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு வழக்கு தொடரப்பட்டது. அதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஆக்கிரமிப்புகளை அகற்ற அதிகாரிகளுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு உத்தரவிட்டது. அதன் பிறகு மாநகராட்சி அதிகாரிகள், காவல்துறையினர் கோவில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற இடத்திற்கு வந்தபோது பாஜக மற்றும் இந்து முன்னணி அமைப்பினர் போராட்டம் செய்ததால் ஆக்கிரமிப்பை அகற்றாமல் விட்டு சென்றனர். அதன் பிறகு பாஜக மற்றும் இந்து முன்னணி அமைப்பினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதி வழக்கை தள்ளுபடி செய்தார். அதனைத் தொடர்ந்து 7வது வார்டு திமுக கவுன்சிலர் வழக்கு நீதிமன்றத்திலிருந்து வாபஸ் வாங்கும்படி நிலத்தின் உரிமையாளருக்கு வலியுறுத்தியுள்ளார். தற்பொழுது மாநகராட்சி அதிகாரிகள் ஆளும் கட்சியினர் பேச்சை கேட்டு ஆக்கிரமிப்பை அகற்றாமல் காலதாமதம் செய்து வருவதாக பாதிக்கப்பட்டவர் குற்றம் சாட்டுகின்றார். ஏற்கனவே மேயர் கல்பனா மீது நடவடிக்கை எடுத்தது போல் 7வது வார்டு திமுக கவுன்சிலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அது மொத்தமான ஆக்கிரமிப்பு கோயிலுங்க. அதில் அந்த கோயிலுக்கு மட்டும் ஆக்கிரமிப்பு இல்லை, அந்த ரோட்டில் வந்து என்டையர் ஸ்ட்ரெச்சுமே வந்து 50 அடி இருக்க வேண்டிய அகலத்தில் 30 அடி, 35 அடி, 40 அடி இந்த மாதிரி ஏதாவது ரோடு அகலம் இருக்குது. இந்த கோயில் இருக்கிற இடத்துல வெறும் 18 அடி தான் ரோடு இருக்குங்க. இது ஆக்கிரமிப்பு வந்து ரிமூவ் பண்ணணுங்கிறதுக்காக நான் வந்து 2020 டிசம்பர் மாதம் சிஎம் செல்லுலேருந்து கலெக்டர்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து மனு அனுப்புனேன். அந்த மனு மீது எந்த நடவடிக்கை இல்லாதனால வந்து நான் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வந்து மனு தாக்கல் பண்ணுங்க 2021 பிப்ரவரி மாதம். அந்த மனு வந்து நீதிபதி விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டு 2022 ஒரு ஆர்டர் ஒன்று உத்தரவு, அது மொத்த என்க்ரோச்மெண்ட்டு எடுத்துடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டருக்கு அமுல்படுத்துறதுக்காக ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அன்றைக்கி கோயம்புத்தூர்லேருந்து கார்பரேஷன் ஆஃபீஸர்ஸு, போலீஸு எல்லாருமே வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்த்துக்கு மேலேயே வந்து எல்லா ஆஃபீஸர்ஸு, போலீஸு டீமோடு வந்தாங்க. எடுக்க வந்தப்போ வந்து அந்த கோயில் நிர்வாகிக, பிஜேபி, இந்து முன்னணி எல்லாம் சேர்ந்துட்டு அந்த எடுக்க விடாமல் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரொம்ப பூர்வீக கோயில், 150 வருஷம் ஆச்சு, 250 வருஷம் ஆச்சுன்னு எல்லாம் ஒரு கதை சொல்லிட்டுங்க. எடுக்க விடாமல் பண்ணதுனால எல்லாம் திரும்பி போயிட்டாங்க. அதனால் வந்து நான் திருப்பி வந்து கண்டெம்ட் கேஸ் ஃபைல் பண்ணி கண்டெம்ட் வந்து விசாரணை இருக்குது. இது கோயில் தரப்புலேருந்து உச்சநீதிமன்றத்தை வந்து இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவு வந்து தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி போகிறாங்க. அப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து விசாரணைக்கு ஏற்றுக்காமல் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க, வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 கோடி ரூபா சொத்து மதிப்புள்ள அரசாங்க சொத்துங்க என்க்ரோச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கோயில் மட்டுமே இல்லை, தனிநபர்கள் ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் மாஃபியா மாதிரி இதில் வந்து இன்வால்வ் ஆகிட்டு அவங்க கோயில் எடுத்தால் அவங்க சொத்தும் போயிருங்கிற ஒரு இதில் வந்து பர்டிகுலராக அந்த எதுக்கால வீட்டில் எங்கள் பில்டிங் எதுக்கால மாரிமுத்துன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காருங்க. அவர் வந்து அங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாம் மதத்தின் பேரால் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இது கோயில் புராண கோயில்னு போட்டிருக்காங்க. ஆனால் கூகுள் இமேஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கேன். 2003 வரைக்கும் அந்த இடத்துல 2002 2003 வரைக்கும் வந்து எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனும் இல்லை. 2003 தான் 10க்கு 10 ஒரே ஒரு ரூமு தான் இருந்தது. நான் சைட் வாங்கும்போது அதே மாதிரி 10க்கு 10 ஒரு ரூமு தான் இருந்ததுங்க. இப்போ அந்த கோயிலை வந்து 148 அடி அகலத்துக்கு வந்து விஸ்தீரணம் பண்ணி என்னென்ன சாமி இருக்கோ அத்தனையும் வந்து அங்கே வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி உருவாக்கிட்டாங்க வேணும்னே பர்பஸாக வந்து. அதனால் வந்து இந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாம் உடனடியாக வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு அதிகாரிகள் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு, அரசியல்வாதிகள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை தலையிடக்கூடாதுங்கிறது என்னுடைய விரும்பி கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறாங்கிறாரு. அவர் வந்து இதில் இன்வால்வ் ஆகி இந்த மாதிரி ஆக்கிரமிப்புகளுக்கு தடையாக எடுக்க ரிமூவ் பண்ணுறதுக்கு தடையாக இருக்கிற அரசியல்வாதியை கண்டிக்கணுங்கிறது, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.